நடிகர் dhanush அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிற அவருடைய ஐம்பதாவது திரைப்படம் தான் raayan. raayan திரைப்படத்தோட மியூசிக் ஆடியோ லான்ச் நேத்தி கோலாகலமா சென்னையில நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடியோ லான்ச்ல பேசின dhanush நிறைய விஷயங்களையும் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. இதுவரையும் அவர் மேல எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி தர வகையில நிறைய விஷயங்களுக்கு சூசகமா பதில் சொன்னார் அப்படின்னு தான் சொல்லணும். நான் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், என்னை படைச்ச அந்த சிவனுக்கு தெரியும், என் அம்மா அப்பாவுக்கு தெரியும், ஏன் என்னுடைய ரசிகர்களுக்கு கூட தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. போயஸ் கார்டன்ல நான் வீடு கட்டினதுக்கு இவ்வளோ சர்ச்சைகள் எழும்னு நான் நினைக்கவே இல்லை. அப்படி இவ்வளோ விஷயங்கள் பேசப்படும் அப்படின்னு நினைச்சிருந்தா நான் அந்த இடத்துல வீடே கட்டியிருக்க மாட்டேன். போயஸ் கார்டன்ல ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது பதினாறு வயசுல எனக்கு வந்த கனவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போதான் நான் முதல் முதல்ல போலீஸ்காரங்க கிட்டலாம் பெர்மிஷன் வாங்கி ரஜினி சார் வீடை பார்த்தேன். நான் யாரோட ரசிகர் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் வீடை பார்த்ததுக்கு அப்புறமா பக்கத்துலயே ஜெயலலிதா அம்மாவோட வீடும் இருந்துச்சு. இந்த இடத்துல சின்னதா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எனக்கு அப்பவே ஆசை வந்துச்சு. அது இப்போ நிறைவேறியிருக்கு. ஆனா இவ்வளோ பேர் அதை கலாய்ப்பாங்க நான் நினைக்கவே இல்லை. நான் ஒண்ணுமே தெரியாம நடிக்க வந்தவன். என்னுடைய எல்லா வெற்றிக்கு பின்னாடியும் உங்களுடைய கரகொலி தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய குரு, என்னுடைய அண்ணனான டைரக்டர் செல்வராகவன் தான். எப்பயும் அவர் படத்துல என்னை கஷ்டப்பட்டு நிறைய டேக்ஸ் எல்லாம் எடுத்து அவர் என்னை நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்துல அவருக்கு அடுத்த டேக் போகும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு raayan திரைப்படத்தை பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இவருடைய ஐம்பதாவது திரைப்படம் அப்படிங்கிறதுனால ஆஹ் எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். raayan திரைப்படம் வெற்றி படமா அமையணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் இப்போ அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.